UdayaNidhiStalin, Chepauk தொகுதி. எஸ் கே வேதரத்தினம், தொகுதி வேதாரண்யம். எஸ் எஸ் சிவசங்கர், குன்னம் தொகுதி. Helen Davidson, Nagercoil. Padmapriya, Maduravoyal. Joel, Perambur. Gautama Sigamani, Tirukkoyilur. Anbil Mahesh Poyyamozhi, Thiruverumbur தொகுதி. C V Meyyanathan, Alangudi. M R K P Kathiravan, Kurinjipadi. Saba Rajendran, Neyveli. M P Saminathan, Kangeyam. மா மதிவேந்தன், ராசிபுரம் தொகுதி. குறிஞ்சி பிரபாகரன், கிணத்துக்கடவு. ஆர் ராஜேந்திரன், சேலம் வடக்கு. எஸ் ஆர் பார்த்திபன், சேலம் மேற்கு. ஜெயராமகிருஷ்ணன், மடத்துக்குளம். கோவி செழியன், திருவிடைமருதூர். வசந்தம் கார்த்திகேயன், ரிஷிவந்தியம் தொகுதி. கு பிச்சாண்டி, கீழ்பென்னாத்தூர் தொகுதி. தா உதயசூரியன், சங்கராபுரம். ஐ பெரியசாமி, ஆத்தூர் தொகுதி. ஆ கிருஷ்ணசாமி, பூந்தமல்லி. Mathura Senthil, Kumarapalayam. S M Nassar, Avadi. S R Raja, Tambaram. V G Rajendran, Tiruvallur. K R Periyakaruppan, Tirupattur. ச அரவிந்தர் ரமேஷ், சோழிங்கநல்லூர். தாயகம் கவி, திருவிக நகர். ஏ பி நந்தகுமார், அணைக்கட்டு தொகுதி. தேவராஜி க தேவராஜி, ஜோலார்பேட்டை. டி மதியழகன், பர்கூர். ராஜா, சங்கரன்கோவில்.
C V M P Ezhilarasan Kanchipuram, V Senthil Balaji Karur, Palaniappan Pappireddipatti தொகுதி. தூத்துக்குடி தொகுதியில் கீதா ஜீவன். மதுரை கிழக்கு தொகுதியில் மூர்த்தி. ஓசூர் தொகுதியில் ஒய் பிரகாஷ். அடுத்ததாக முதுகுளத்தூர் தொகுதி சபா ராஜேந்திரன், அப்பாவு ராதாபுரம், ஆ பிரபாகரன் அம்பாசமுத்திரம், எஸ் முத்துச்சாமி ஈரோடு மேற்கு, வி சி சந்திரகுமார் ஈரோடு கிழக்கு தொகுதி, தா மோ அன்பரசன் ஆலந்தூர் தொகுதி, கார்த்திக் மோகன் அண்ணா நகர் தொகுதி, டிஆர்பி ராஜா மன்னார்குடி, பூண்டி கலைவாணன் திருவாரூர், ஏவா Velu Tiruvannamalai, C V Ganesan Tittakudi, Anniyur Siva Vikravandi, S Sudarsanam Madhavaram, A M V Prabhakar Raja Virugambakkam, Raja Anbazhagan Thyagaraya Nagar, Sitrarasu Thuraimugam தொகுதி, P K Sekar Babu R K Nagar, M K Stalin Kolathur, Ma Subramanian Saidapet, Sivapathmanathan Tenkasi தொகுதி, I P Senthilkumar Palani, Thadangam Pe Subramani Dharmapuri, doctor Prabhu Veerapandi, doctor Ezhilan Naganathan Aayiram Vilakku, Rajiv Gandhi Kovai வடக்கு, ஆண்டி அம்பலம் நத்தம், தமிழரசி மானாமதுரை, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மதுரை மத்திய தொகுதி, பூர்ண சங்கீதா சின்னமுத்து சிவகங்கை தொகுதி, தங்கம் தென்னரசு திருச்சுழி, தங்கப்பாண்டியன் ராஜபாளையம், மனோ தங்கராஜ், பத்மநாதபுரம். மனோ தங்கராஜ், பத்மநாபபுரம். இனிகோ இருதயராஜ், திருச்சி கிழக்கு தொகுதி. சுரேஷ்ராஜன், கன்னியாகுமரி தொகுதி.